ஓ, இதுதான் தீர்ப்பா? இதுக்கு பேர் தான் தீர்ப்பா? பேஸ் பேஸ் ரொம்ப நன்னா இருக்கு. இப்பெல்லாம் நீதிபதிகள் அநியாயத்துக்கு ரொம்ப சாஃப்டாயிட்டாங்க போலப்பா. ஆனா ஒரு சின்ன டவுட்டு, இதே கரிசனம், இதே அக்கறை, இதே மாதிரி எல்லார்கிட்டையும் இருக்குமான்றது தான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. நான் யாரையும் குத்தமாவோ குறையாவோ சொல்லலை, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஒருவேளை இதே மாதிரி ஒரு சம்பவம் இவாள்கிட்ட இல்லாம வேற யார்கிட்டையாவது நடந்திருந்தா அந்த கேஸு கோர்ட்டுக்கு வந்திருந்தா அப்பயும் இப்படித்தான் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்களோ? நரம்பு பொட்டைக்க பேசியிருக்க மாட்டாங்க, அப்படியே கொப்பளிச்சிருப்பாங்கல்ல. மனுஷங்களா நீங்கெல்லாம் மிருகங்களை விட மோசமா நடந்துக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் அறிவுன்றது ஒண்ணு இருக்கா இல்லையா? ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க? கேட்டிருக்க மாட்டோம். ஆனா இங்க எல்லாரும் மயில் இறக புடுங்கி தான் வருடுவாங்க. ஆனா இங்க ஐயா மயிலையே தூக்கி வருடி இருக்காப்புல பார்த்துக்கங்களேன். அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணியிருக்காரு சார். நீதிபதியா இல்ல மடாதிபதியா? இல்ல, அதை பார்க்குறப்ப ஒரு மடாதிபதி நீதிபதியா இருந்து தீர்ப்பு சொன்னா எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஆனா எல்லாத்தையும் கூட ஏத்துக்கலாம். அதுல ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னாரு பாருங்க, கவிஞராகவே மாறிட்டார் அவர். பூவின் இதழ் போல நீங்க ரெண்டு பேரும் அந்த இதழ்கள் மாதிரி ரொம்ப மென்மையானவங்க. உங்க கண்ணுக்கு அவங்கள பார்த்தா அப்படியா தெரியுது? ஆனா நம்ம கண்ணுக்கு தான் பூதம்பத்தை புள்ள மாதிரி இருக்காங்களா தெரியலப்பா. நல்லா துபு துபுன்னு வருவாங்களா பார்க்க, நமக்கு ஒரு நிமிஷம் உள்ளுக்குள்ள ஆடி போயிடும். எங்க லைட்டா எங்கேயாச்சும் நம்மளை தெரியாம மிதிச்சுட்டு போனாலே முடிஞ்சுச்சு, வாழ்க்கை காலி. அத்தோட அதுக்கப்புறம் அதை ஒட்டெல்லாம் வைக்க முடியாது, கட்டக்காலு தான் வச்சுக்கணும். அப்படித்தான் இருக்கிறாங்க. அந்த ஒன்றை மட்டும்தான் என்னால் ஏற்றுக்க முடியல. உடனே இதுக்கு வந்து நீங்கள் ஐயா சுவாமிநாதனை எங்கேயும் நீங்கள் தேடாதீங்க, அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இது டோட்டலாக வேற ஆள். என்ன நடந்துச்சு, ஐயா அதை எப்படி ஹேண்டில் பண்ணாரு 10 ரூபா.
இது சர்க்கரையை கட்டுப்படுத்தும், சர்க்கரையினால ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். டயாபூஸ்டர் சரியே.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபாட்டா கூத்தடி கோப்பி. அவளுக்கு சவால் விடுறவன் எவன்டா இருக்க அந்த ஊர்ல? இந்த ஊர்லன்றதை விட இந்த நாட்டில் எவனுக்காச்சும் அந்த தைரியம் இருக்கா? ஆனா உண்மையிலே அவங்கள அதட்டுறதுக்கும் அவங்கள மிரட்டுறதுக்கும் அவங்கள தப்பு அப்படின்னு அவங்க செஞ்ச தப்பை சொல்றதுக்கும் கோர்ட்டுக்கு கூட தைரியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறப்பத்தான் உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி குறு குருன்னு இருக்கு சார். சார், இதை விட சாஃப்டா வர்றதுக்கு யாராலையும் முடியாதுன்ற.
இங்கே இந்த vadakalai thenkalai பிரச்சனை ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப டீப்பு. கடைசியில் எதுக்கு அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தட்டு காசுக்கும் அந்த ஒரு கல் தோசைக்கும் தான். உண்மை அதுதான். அதுக்கு இடையில வந்து ஏகப்பட்ட சண்டைகள் நம்ம வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருப்போமே. அதுலேருந்து அந்த வர்ற அந்த வார்த்தைகள்லாம் நீங்கள் பார்த்துருக்கணும். பெருமாள் ஐயோ இவைகளுக்கு மத்தியில் என்னைய கோத்து விட்டு போயிட்டாங்களே அப்படித்தான் பெருமாள் கிடப்பார். ஏன்னா அவங்க பேசுகிற அந்த வார்த்தையெல்லாம் அடுக்கிறத விடுங்க, பெருமாளுக்கு பொறுக்க முடியுமான்னு தெரியாது. பூரா கெட்ட வார்த்தைகள். அது இல்லாமல் அந்த கோயிலுக்குள்ள இந்த ஏதோ அந்த இந்த கல்லறிகிற போட்டி வச்சுக்கிற மாதிரி ஆளாளுக்கு கையில் கிடச்சதெல்லாம் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். இது கோயிலுக்கு உள்ள நடக்கிறது, கோயிலில் நடக்கிறது. வேற வெளியாட்கள் யாரும் வந்து உள்ளுக்குள்ள வந்து சண்டை போடல, அவங்களுக்குள்ளேயே உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்க பிரச்சனை. ஒருவேளை இதே மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஊர் பக்கம் பூசாரிகள் இல்லை பொதுமக்கள் சண்டை போட்டிருந்தா இந்நேரம் அதெல்லாம் வந்து மதக்கலவரம், ஜாதி கலவரம் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ஆக்ஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இங்கே எப்படி இருக்கு தெரியுமா? என்னடா அம்பி இப்படி பண்ணிட்ட, நம்மெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் ஒரே அவா, நமக்குள்ளே எதுக்கு கவா கவா அப்படின்ற மாதிரி நிறையா அட்வைஸ் கோர்ட்டு சொல்லுது சார். ஐயா ஆனந்த் வெங்கடேசன்ட்ட இந்த கேஸு வந்திருக்கு. என்ன கேஸ்னா, காஞ்சிபுரம் பக்கம் அந்த சின்ன காஞ்சி இருக்குல்ல, அங்கே அந்த பெருமாள் கோயில், விளக்கொலி பெருமாள் கோயிலில் thenkalai பாட்டு பாடணும். இதுதான் வந்து பிரச்சனை. அங்கே பாட்டு பாடுறதுக்கு அவங்க விட மாட்டேன்ட்டாங்க. அவங்க பாட்டு பாடுறதுக்கு விட மாட்டாங்க, கலெக்ஷன் காசில் கை வைக்க விட மாட்டாங்க, தோசையும் தர மாட்டாங்க, வடையும் தர மாட்டாங்க. பிரச்சனை அதுதான். இதனால என்னாச்சு, ரோட்லயே பெருமாளை கீழே வச்சு சண்டை போடுவாங்க. அவர் கீழே வச்சுக்கிட்டு அங்கனக்குள்ளேயே அசிங்க அசிங்கமா பேசிக்குவாங்கன்னு வைங்கள. இதெல்லாம் நடக்குது. நியாயமா இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னா போலீஸ்காரங்க அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியை நடத்தவே விட மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஆனா இங்க அப்படிலாம் கிடையாது. அடிச்சுக்கிட்டு வழக்கம் போல அவங்க அடிச்சுக்கிட்டு எப்படியும் பிரச்சனை வரும்ன்றது நல்லாவே தெரியும். இந்த கேஸு கோர்ட்டுக்கு போயிருக்கு ஐயா ஆனந்த் வெங்கடேசன்ட்டு. அவர் ஐயா அதை பார்த்துட்டு, பொதுவாக நீதிபதிகள் என்ன சொல்லணும், இது சரி இது தப்பு, இதை நீ பண்ணணும் இதை நீ பண்ணக்கூடாது, இவ்வளவு தானே வரணும் நியாயமா. ஆனால் அங்கே அவர் என்ன சொல்லுறாரு தெரியுமா? ஏப்பா நீங்க ரெண்டு பேரும் பெருமாள் பாதத்துல இருக்கிறவங்கப்பா, பாத கமலங்கள்ல இருக்கிற இதழ்கள் நீங்க, அதான் அந்த பூவுல இருக்க இதழ்கள் நீங்க, நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடலாமா, ஏன் ஓய் இப்படி அடிச்சுக்கிறேள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப சாஃப்டா இதெல்லாம் நீங்க வந்து பேசி தீர்த்துக்கணும். எல்லா கேஸ்லையும் இதே மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுவாங்களா?
எல்லாத்தையும் வந்து அதாவது அவங்க அடிச்சுக்கிட்டா வந்து அது அகிம்சை, வேற எங்கேயாச்சும் அடிச்சுக்கிட்டா அது வந்து இம்சை, அப்படித்தானே? அவங்களுக்கு இல்லைப்பா அப்படித்தாப்பா வந்து ஓடுது. இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பொது இடத்துல அடிச்சுக்கிறாங்க, பொதுமக்களுக்கும் சேர்த்தாப்புல இதில் மன உளைச்சல் பிரச்சனை எல்லாம் இருக்கு. இந்த இடத்துல என்ன சொல்லுவாங்க, இது பண்ணணும் இது பண்ணக்கூடாது, இதுமாதிரி போலீஸ் பாதுகாப்போடு இதை செய்யுங்க அப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ரெண்டு பேரும் இப்படிலாம் அடிச்சுக்கவே கூடாது, கையப்புடி கட்டிப்புடி. சார் பஞ்சாயத்துல கூட இப்படி பேச மாட்டாங்க சார். அந்த அளவுக்கு ரொம்ப பதவுசா பேசியிருக்காப்புல ஐயா. அவருக்கும் ஒரு என்ன அந்த அட்டாச்மெண்ட்டு அங்கே அப்படின்றது வந்து தெரியல. அதாவது சண்டை போட்டதுனால தான் கேஸே கோர்ட்டுக்கு வந்திருக்கு, இல்லாட்டி அது வராது. பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கிறதுனால தான் அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னு சொல்லிட்டு அங்கே வந்திருக்கு. மறுபடியும் அவங்க கையிலேயே அவங்க இது நேற்றுக்கு இன்னைக்கு நடக்கிற பிரச்சனையா ஐயாவுக்கு நல்லா தெரியாததா? யோசிச்சு பாருங்க. இதே வேற எங்கேயாச்சும் ஒரு ஊர் கோடியில நடந்திருந்தா ஊரையே இழுத்து மொத்தமா மூட்டி இருக்க மாட்டாங்க. 144 கூட போட்டிருப்பாங்க சார், இனிமே இந்த ஃபங்க்ஷனு நடக்கவே கூடாது சொல்லியிருப்பாங்க. பிரச்சனைக்கு தீர்வு காண்ற வரைக்கும் வேற எந்த விசேஷத்தையும் இங்கே நடத்தாதீங்க, கண்டிப்பா வந்திருக்கும். ஊருக்குள்ள எவ்வளவு கோயில்கள் மூடி கிடக்குது, ஆனா அதையெல்லாம் பத்தி யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. இங்க வந்துட்டாங்க சார், வந்து உட்காந்து பஞ்சாயத்து பண்ணி அவங்கள ரொம்ப அப்படியே போங்கப்பா ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இப்போ இதே வந்து ஒரு இஸ்லாமிய நீதிபதி, ஒரு பேச்சுக்கு அந்த இஸ்லாமிய நீதிபதி இதே மாதிரி ஒரு இஸ்லாம் விஷயம், ஏன் வக்பு வாரியமே எடுத்துக்கோமே, அதுல இதே மாதிரி ஒரு கருத்தை அந்த நீதிபதி சொல்றாருன்னு வச்சுக்கோ, அந்த நீதிபதியை சும்மா விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அந்த கேஸை அதை சொல்லி விட்டு அவர் நிம்மதியா இருந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா என்ன? விட்டு வளாசு வளாசுன்னு வளாச மாட்டாங்க சார், கேட்பாங்க. ஆனா இதுக்கு ஏன் எல்லா காதையும் பொத்திக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க தெரியல. நீதிபதிகள் அந்த சேம்பர்ல உட்கார்றப்போ சட்டம் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் செய்யணும். சாதி, மதம், நம்பிக்கை அதெல்லாம் தேவையே கிடையாது. ரெண்டாவது, இது ரெண்டு சமூகத்துக்கு நடக்கிற பிரச்சனை இல்லை, ஒரே சமூகத்துல நடக்கிற பிரச்சனை. ஆனா நல்லா தெரிஞ்சுக்கங்கடா, நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கங்க. நீங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டா சாதி மத கலவரம், இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டா அது சொந்த பிரச்சனை. இப்ப ஐயா சொன்னார் இல்லையா, பாத கமலங்கள்ல இருக்கிறவங்கள்ட்ட, அவங்க பாத கமலங்கள்ல இருக்கிறவங்களாம் அப்ப மற்றவங்கெல்லாம் கள்ளிச்செடியா என்ன, வசச்செடியா என்ன?
இல்லை சார் கேட்குறா, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அவங்க சண்டை போடுறப்ப பக்கத்தில் அந்த வீடியோஸ் நிறைய இருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாமே, நியாயமாக கேட்டிருக்கலாம். நீங்கள் எல்லாம் கடவுளுக்கு சேவை செய்கிறீங்களாப்பா, நீங்களாம் கடவுளுக்கு சேவை செய்கிறீங்களா, உங்கள் வாயிலேருந்து இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் வருது, இந்த வாயை வச்சுக்கிட்டா மறுபடியும் போயிட்டு கடவுளுக்கு நீங்கள் வந்து மந்திரம் சொல்றீங்களா? அந்த வாயிலேருந்து மந்திரம் போனால் அந்த மந்திரம் உருப்படியாக போய் சேருமா? அதை உன் வாயிலேருந்து நல்ல வார்த்தையெல்லாம் வந்தால் பலிக்குமா? கேட்கலாம், தப்பே இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனா அவளுக்குள்ள அடிச்சுக்கிறது வெளியில அசிங்கமா இருக்கு. இல்லை, அதுதான் வந்து அதோட ஆதங்கம். அது ஆக்சுவலி ஆதங்கம், உண்மை அதுதான். அந்த இடத்துல ஏறி உட்கார்றப்ப நமக்கு தான் எதுவுமே இருக்கக்கூடாது சார். ஒரு நீதிபதியா மட்டும் இருந்து நம்ம பேசணும், கரெக்டு தானே? ஒரு நீதிபதி ஐயாவை விமர்சனம் பண்ணக்கூடாது. நம்ம நீதிபதி ஐயாவை விமர்சனம் பண்ணலை. ஆனால் அந்த ஹேண்டிலிங் மெத்தட்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி ஐயா எல்லாரையும் ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படின்னா ஐயாவை கையெழுத்து கும்பிடலாம். ஐயா உண்மையிலேயே பயங்கரமாக அகிம்சையை விரும்புகிறாரு, சண்டை போட வேண்டாம்னு நினைக்கிறாரு, எல்லாரையும் திருத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு, நல்வழிப்படுத்தணும், அதுக்காக நிறைய உழைக்கிறாப்புல, சிரமப்படுறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஒன் சைடாக மட்டும் போயிட்டு இருக்கே, அதை நினைக்கிறப்பத்தான் எல்லாரும் இல்லை, நிறைய இடங்கள் இப்படி வந்திருக்கு. ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த எச்சலை கேஸ் ஒன்று உண்டு, உருள்ற கேஸ். அந்த கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, அந்த கேஸை எப்படி வந்து தீர்ப்பு வந்துச்சு, அதெல்லாம் அது உண்மையிலே அந்த கேஸை நல்லா தெரிஞ்சவங்க, உச்ச நீதிமன்றமே இது தப்புன்னு சொன்னுச்சு. ஆனால் அதை இங்கே இருக்கிறவங்க தப்பெல்லாம் கிடையாது அவங்க சொல்லி அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணாங்க. நம்பிக்கை, அதில் நீங்கள் தலையிடக்கூடாது. ஓரளவுக்கு தான் சார் நம்பிக்கை எல்லாம், அளவுக்கு மிஞ்சி போயிடுச்சுன்னா அதுக்கு பேர் மூட நம்பிக்கை. நம்பிக்கைக்கு மூட நம்பிக்கைக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை இங்கே இருக்கிறவங்கள நிறைய பேருக்கு எடுத்து சொல்றாங்க மறுபடியும். ஆனால் திரும்ப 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 உள்ளுக்குள்ள அந்த ஒசத்தி அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணத்தை அழிக்கணும். ஐயா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், மனசு சந்தோஷமா இருக்கும். மனுஷனுக்குள்ள என்னடா சாதி மதம், நான் பெருசு நீ பெருசு, எல்லாரும் ஒண்ணுதாப்பா, இதுல என்ன vadakalai thenkalai அப்படி சொல்லியிருந்தா வேற. ஆனா அந்த vadakalai தென்கலையை மட்டும் அவங்கள மட்டும் அவளை மட்டும் அப்படியே அள்ளி தூக்கி உங்களுக்கெல்லாம் வந்து நீங்க உங்க ரேஞ்சுக்கு நீங்க எப்படிலாம் பண்ணலாமா, அதுதான் அந்த வார்த்தையோட அர்த்தம். இது அங்கே நீதிபதி அங்கே நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காரு, அழகா எடுத்து சொல்லி அந்த கேஸை முடிச்சு வச்சிருக்காரு. நீங்களே பார்த்துங்க. என்னன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு, அறிவுரை சொல்ற அளவுக்கு நீதிமன்றத்துக்கு வந்து இந்த கெப்பாசிட்டி இல்லையா என்ன? ஏன் நீதிமன்றம் சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்களா என்ன? நீதிமன்றத்துக்கு அவங்கெல்லாம் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலா என்ன?
இந்தியாவோட பிரதமரே நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டவர் தான், சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர் தான், அந்த அரசியல் அமைப்புக்கு கட்டுப்பட்டவர் தான். பொது இடத்துல பொதுமக்களுக்கு இம்சையா இருக்கிற யாரா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது, கட்டுப்பாட்டுக்கு உள்ள கொண்டு வரணும், கட்டுப்படணும். அதுதான் இங்க இருக்கிற எல்லாரையும் ஒழுங்கா ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்கு. ஆனா அதையெல்லாம் விட்டுவிட்டு அவங்களுக்கு எல்லாம் நாங்க தனியா ட்ரீட்மெண்ட் பண்றோம், அவங்களையெல்லாம் வந்து மற்றவங்களை ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா எந்த இடத்துல அதை எப்படி பண்றதுன்னு தெரியல. அவங்களுக்கெல்லாம் வந்து இது சரியா தப்பா அப்படின்னு கூட நம்ம தெரியல. ஏன்னா இப்படி பண்றது வந்து அவங்க நீங்க சொல்றது நல்லதுக்கே சொல்றீங்கன்னு வச்சுக்கோமே, அதை அவங்க கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதை கேட்டு திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி திருந்துற மாதிரி இருந்தால் அவங்க உள்ளுக்குள்ள அவங்க எப்பயோ அதை திருந்தி இருக்கணுமே. இதனால நமக்கு எந்த நட்டமும் கிடையாது. ஆனா நம்ம எதுக்கு கோயிலுக்கு போறோம்? நம்ம ஏன் சாமி கும்பிட போறோம்? அவங்கள எதுக்கு நம்ம வந்து இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் அவங்கள வந்து கடவுளுக்கு அடுத்த நிலையில வச்சிருக்காங்க. உண்மை அதுதான். அவங்க அந்த மாதிரி செட் பண்ணி நிறுவிட்டாங்க. அதை அசைக்க முடியாத ஒரு இடத்துல போயிட்டு உட்கார்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், அந்த கட்டமைப்பை அப்படியே எதுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க? சுத்தமானவங்க, உள்ளுக்குள்ளேயும் வெளியிலையும் சுத்தமானவங்க, தெய்வத்துக்கு கட்டுப்பட்டவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அங்கே கோயிலுக்கு போறவங்க எல்லாம். ஆனா உண்மையிலே அதெல்லாம் அப்படி கிடையாது. அத்தனை பேரும் காசுக்கு விலை போறவங்க தான். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தட்டுல காசு போடாம உன்னால ஒரு துண்ணூரை கூட வாங்க முடியாது. கோயிலுக்கு போய் பாருங்க. இதுல வேற நீங்க எல்லாம் இப்படி பண்ணலாமா, எல்லாம் தெரிஞ்சவா அறிஞ்சவா? ஒன்றும் இல்லை. அழகா ஒரு விஷயம் கண்ணப்ப நாயனார் சொல்லியிருப்பார், பகுத்தறிவு இல்லாத பக்தி ஒரு மனுஷனை இறை நேசனாக்கும்பர். அதை எதை பற்றியும் கவலை கிடையாது, அந்த கடவுள் அப்படின்ற அந்த ஒரு இடம் மட்டும்தான். காஞ்சி பெரியவர் என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? பகுத்தறிவோட இருக்கிற பக்தி உலகத்துக்கு ஒரு மனுஷனை அந்த குருவாக்குன்னு இருக்கார். காஞ்சி மகா பெரியவா சொல்லியிருக்கிறது, நான் சொல்லல, அவர் சொன்னது. இவங்க அந்த பகுத்தறிவை விடுங்க, அறிவுன்றதை இவங்க யூஸ் பண்றது கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற மொத்தமும் கலெக்ஷன் கலெக்ஷன் கலெக்ஷன், அவ்வளவுதான். கோயில்ன்றது ஒரு மாடர்ன் ஏடிஎம் மாதிரி அவங்கள பொறுத்த வரைக்கும். நமக்கு பொறுத்த வரைக்கும் தான் அது சாமி, அவங்கள பொறுத்த வரைக்கும் பூம் பூம் மாடு, அதை காட்டி வசூல் பண்ணுறது உண்மை. ஸோ அதனால் இனிமேலாவது திருந்துங்க. நீங்கள்லாம் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு வந்து மயிலிறகால வருடுவாங்கன்னா சொல்ல முடியாது. உங்களுக்குன்னு தனி ஆயுதமெல்லாம் நிறையா இருக்குது. அப்படித்தான் உங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. இவங்களை பார்த்து நீங்களும் எதுவும் தப்பு இப்பெல்லாம் பண்ணிடாது. இவங்களை திருத்துறதுக்காக இவர் எடுத்த முயற்சி, ஐயா ஆனந்த் வெங்கடேசன் ஐயா எடுத்த முயற்சி அத்தனையும் வேஸ்ட்டு தான். இவங்க திருந்த போகிறது. நன்றி.